மிகச்சிறந்த ஆசிரியர்கள் பெரும்பாலும் எளிமையான வடிவங்களிலேயே வருகிறார்கள். நாம் மற்றவர்களை குணப்படுத்தும் போது நம்மையும் குணப்படுத்திக் கொள்கிறோம். மற்றொரு ஆன்மாவை விடுவிக்கும் போது நமது சுதந்திரத்தையும் கண்டுபிடிக்கிறோம். காயமடைந்த ஒரு சிறிய பறவைக்குச் செய்த கருணைச் செயல் எப்படி ஒரு இளம் துறவியின் வாழ்வை முற்றிலும் மாற்றியது என்பதையே இந்த கதை சொல்கிறது. ஞானோதயத்திற்கான பாதை நமக்குள் இல்லை, நம்மை தாண்டிச் செல்வதில்தான் உள்ளது என்பதே இதன் சாரம். மலைகளுக்கு மத்தியில் நின்றிருந்த ஒரு ஜென் மடாலயத்தில் கோஜி என்ற இளம் துறவி வாழ்ந்து வந்தார். அவரது ஆன்மா ஜென்னின் ஆழ்ந்த ஞானத்திற்காக ஏங்கித் தவித்தது. ஆனால் அவரது மனம் புயலில் கொந்தளித்த கடலாக அமைதியற்றிருந்தது. இடைவிடாத எண்ணங்கள் அவரது தியானத்தை தடுத்தன. இருப்பினும் கோஜி தன்னை அறிதலில் மிக உறுதியாக இருந்தார். ஒரு குளிர்காலத்தின் காலையில் கோஜி மடாலயத்தைச் சுற்றியுள்ள அமைதியான காட்டில் வழக்கமான நடைப்பயணத்தில் இருந்தபோது குளிர்ந்த நிலத்தில் காயம்பட்டு உதவியற்று கிடந்த ஒரு சிறிய பறவையை கவனித்தார். அதன் இறக்கைகள் இரத்தத்தால் கரைபட்டிருந்தன. அதன் பலவீனமான அலறல் உதவிக்கான வேண்டுகோளாக எதிரொலித்தது. கோஜியின் இதயம் எப்போதும் இரக்கத்தால் நிறைந்தது. அவர் காயமடைந்த அந்த பறவையை தனது மென்மையான கைகளால் கவனமாக எடுத்துக்கொண்டார். அந்த தருணத்தில் பறவை படும் துன்பம் அவரை பார்க்கும் ஒரு கண்ணாடியாக அவருக்கு தெரிந்தது. வாழ்க்கை அடிக்கடி தரும் போராட்டங்களையும் வலிகளையும் அது பிரதிபலித்தது. கோஜி அந்த பறவையை அர்ப்பணிப்புடன் கவனித்துக் கொள்ள முடிவு செய்தார். இந்த கருணைச் செயலை தனது ஜென் பயிற்சியின் ஒரு அங்கமாக கருதிக் கொண்டார். அவர் மடாலயத்திற்கு திரும்பியதும் மென்மையான பாசியிலிருந்து ஒரு சிறிய வசதியான கூண்டை உருவாக்கி அதனுள் பறவையை மெதுவாக அமர வைத்தார். பொறுமை மற்றும் கருணையுடன் அதன் காயங்களைச் சுத்தம் செய்து மருந்திட்டு கட்டு போட்டார். அப்போதிலிருந்து அதன் மீது அதிக கவனம் செலுத்தத் துவங்கினார். பறவையின் வலியை தணிக்க இயற்கையின் ஒலிகளைப் போன்ற அமைதியான இசைகளை இசைக்கச் செய்தார். நாட்கள் வாரங்களாக மாறியது. கோஜியும் பறவையும் மிக நெருக்கமான நண்பர்களாக ஆகியிருந்தார்கள். அவர்களின் இதயங்கள் ஒரே நேர்வரிசையில் துடித்தன. இரவின் அமைதியில் கோஜி தனது எண்ணங்களையும் கனவுகளையும் பறவையுடன் பகிர்ந்து கொள்வார். அதற்கு அந்த பறவை தனது மென்மையான கீச்சொலிகளுடன் அவருக்கு பதிலளிக்கும். இப்படியாக ஒரு அன்பான இணக்கம் வளர்ந்து வந்தது. சில மாதங்களில் அந்த பறவை தனது வலிமையை மீண்டும் பெற்றது. மேலும் கோஜிக்குள் மிகவும் குறிப்பிடத்தக்க பல மாற்றங்கள் மலர்ந்திருந்தன. மற்றொரு உயிரினத்தை சுயநலமற்று கவனித்துக் கொள்வதன் மூலம் அவர் முன்பு தன்னிடமிருந்து தப்பிய உள் அமைதி மற்றும் மனநிறைவைக் கண்டறிந்தார். ஒரு காலத்தில் அவரது தியானத்தை பாதித்த மனதின் அமைதியின்மை மறைந்து ஆழ்ந்த அமைதி உருவானது. ஒரு மந்திர மாலையில் மறையும் சூரியன் மடாலயத்தை தங்க நிறத்தில் வர்ணம் பூசிக்கொண்டிருந்தது. பறவை முழுமையாக குணமடைந்திருந்தது.
அதை மேலும் அங்கே வைத்திருக்க கோஜியின் மனம் இடங்கொடுக்கவில்லை. அதன் உண்மையான இடம் வெட்டவெளிதான் என உணர்ந்து பறவையை பறக்கவிட முடிவு செய்தார். அவர் பறவையை வெளியே எடுத்துச் சென்றார். கைகளை உயரே தூக்கி அவர் கைகளை திறந்தபோது பறவை ஒரு கணம் தயங்கி பிரிவதற்கு மனமற்று நன்றியுடன் அவரை பார்த்தது. பின்னர் இறக்கைகளை மிக நேர்த்தியாக அசைத்தபடி விசாலமான வானத்தை நோக்கி மெதுவாக பறக்கத் தொடங்கியது. அது தன் கைகளை விட்டு பிரிந்தபோது கோஜிக்கு தன்னை விட்டு ஒரு ஒப்பற்ற உறவு பிரிந்து செல்வதைப் போன்ற உணர்வு தொற்றிக் கொண்டது. பறவை முற்றிலும் மேகங்களில் மறைய பெரும் சோகம் கோஜியை தாக்கியது. ஆயினும் கொஞ்ச நேரத்தில் அந்த சோகம் நிலையற்றது என்பதை கோஜி உணர்ந்தார். பதிலாக பறவையின் சுதந்திரத்தில் அவர் மகிழ்ச்சியை காண ஆரம்பித்தார். அந்த நாளிலிருந்து கோஜி புது உற்சாகத்துடன் தனது ஜென் பயிற்சியை அணுகினார். ஞானோதயம் என்பது தனிமையான தியானத்தில் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்குச் செய்யும் கருணையான செயல்களிலும் உள்ளது என்பதை அவர் புரிந்து கொண்டார். பறவை அவருக்கு ஆசிரியராக இருந்தது. சுயநலமற்ற அன்பு மற்றும் சுய புரிதலின் பாதையை நோக்கி அவரை வழிநடத்தியது. ஆண்டுகள் கடந்தன. கோஜி ஞானமும் மதிப்புமிக்க ஜென் குருவாக வளர்ந்தார். அவரது ஞானத்தின் மூலம் பற்றி கேட்கப்பட்டபோது அவர் வெறுமனே புன்னகைத்து காயமடைந்த பறவையின் கதையைச் சொல்லத் தொடங்குவார். மற்றவர்களை கவனித்துக் கொள்வதன் மூலம் நாம் நம்மையே கவனித்துக் கொள்கிறோம். சிறிய கருணைச் செயல்கள் மூலம் நாம் பெரிய ஞானம் பெறுகிறோம் மற்றும் ஞானோதயத்தின் கிளைகளை வளர்க்கிறோம் என்று கூறுவார். கோஜியின் கதை அந்த மடாலயத்தின் ஒரு போற்றப்படும் உவமையாக மாறி பல தலைமுறைகளுக்கு கடந்து சென்றது. உண்மையான ஞானத்தின் பாதை பெரிய செயல்களில் அல்ல, மாறாக உலகத்திற்கு நமது இதயங்களை திறப்பதிலும் அனைத்து உயிரினங்களையும் அதன் போக்கில் ஏற்றுக்கொள்வதிலும் தான் உள்ளது என்பதை அது பறைசாற்றியது. இவ்வாறு அந்த அமைதியான மடாலயத்தில் ஒரு இளம் துறவியும் ஒரு சிறிய பறவையும் காலத்தை வென்ற பாடத்தை கற்பித்தன. அன்பும் கருணையும் வெறும் நற்பண்புகள் மட்டுமல்ல, அவை உள் அமைதி, ஞானம் மற்றும் நமது இருப்பினை உணர்தலுக்கான பாதையுமாகும். நாம் மற்றொருவரை குணப்படுத்தும்போது நம்மையே குணப்படுத்துகிறோம். மற்றொருவரை விடுவிக்கும்போது நமது பாரத்தையே விடுவிக்கிறோம். நண்பர்களே, கோஜியின் பயணத்தில் இணைந்ததற்கு நன்றி. அவரது கதை உங்கள் வாழ்க்கையில் கருணையையும் அமைதியையும் உண்டாக்கட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் இதுபோன்ற ஜென் கதைகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.